தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சமுதாய மாற்றத்திற்காக தனது வாழ்க்கையை Mohan Bhagwat அர்ப்பணித்துள்ளார் என்று பிரதமர் மோடி புகழ்ந்துள்ளார். RSS தலைவர் Mohan Bhagwat தனது 75வது பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறார். அவரது பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் மோடி ஒரு கட்டுரையை எழுதியுள்ளார். அதில் RSS அமைப்பில் மோகன் பகவத்தின் ஆரம்ப காலம் இந்திய வரலாற்றின் இருண்டை காலத்துடன் இணைந்திருந்தது. அப்போது காங்கிரஸ் அரசால் அறிவிக்கப்பட்டிருந்த மோசமான அவசர நிலை அமலில் இருந்தது. அவசர நிலைக்கு எதிராக மோகன் பகவத்தும் எண்ணிலடங்காத RSS தொண்டர்களுக்கும் செயல்பட்டனர். 2009ஆம் ஆண்டு RSS தலைவராக பொறுப்பேற்றதில் இருந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட இமாலய பொறுப்பிற்கு முழு நேர்மையுடன் Mohan Bhagwat செயல்படுகிறார். சமுதாய மாற்றத்திற்காக தனது வாழ்க்கையே Mohan Bhagwat அர்ப்பணித்துள்ளார் என்று மோடி தெரிவித்துள்ளார். மேலும் RSSஇன் 100 ஆண்டுகால வரலாற்றில் மோகன் பகவத்தின் தலைமை காலமே மிக பெரும் மாற்றங்களை கண்ட காலமாக இருக்கும் என மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். RSS தலைவர் மோகன் பகவத்தும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் கருத்து மோதல் நிலவுவதாக ஊரெல்லாம் புரளி பரவி வந்த நிலையில் பிரதமரின் இந்த கட்டுரை முக்கியத்துவம் பெற்றுள்ளது.